இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமான ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகம் சம்பந்தமா ஃபுல் டீடைல வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, indian2 படத்தோட அப்டேட் ஒண்ணு நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன அப்படிங்கறதையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஜெயிலர் படத்தோட பார்ட் 2 படம் சம்பந்தமா சொல்லணும்னா, டைரக்டர் நெல்சன் அவர்களோட இயக்கத்துல நடிகர் rajinikanth அவர்களோட நடிப்புல வெளிவந்த ஜெயிலர் படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்தது. இந்த படத்தை பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், இந்த படத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்கல, பல சூப்பர் ஸ்டார்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. ஜெயிலர் படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்ப நெல்சன் அவர்கள் jailer2 படத்தோட திரைக்கதை பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த படத்துல நடிக்க வைக்கிறதுக்காக நடிகர் நடிகைகள் தேர்வுகள் வந்து நடந்துட்டு வருது. அந்த வகையில தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கிட்ட வந்து படக்குழு தீவிரமா பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற 5 மொழிகள்ல வந்து தயாராக போகுது. இப்ப ரஜினி அவர்கள் கூலி படத்துக்காக ரெடி ஆயிட்டு வராங்க. ஏன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் மே 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் jailer2 படத்தோட ஷூட்டிங்ல rajinikanth அவர்கள் இணைவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவதா நம்ம indian2 படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, டைரக்டர் சங்கர் அவர்களோட மிக பிரம்மாண்ட படைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்துல இடம்பெற்ற கதறல் அப்படிங்கிற ஒரு பாடலோட லிரிக்கல் வீடியோ தான் நாளைக்கு வெளியாக போகுது. இந்த பாடல் தான் இந்த படத்தோட வெறித்தனமான பாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆல்ரெடி இந்த படத்தோட இசை வெளியீட்டு டைம்ல இந்த பாடல் வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிருந்தது. இப்ப இந்த பாடலோட லிரிக்கல் வீடியோ வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.